வணக்கம் நேயர்களே, நம்ம தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருகுவதற்கு மூன்றாம் பிறை வழிபாடை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிச்சயமாக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்துட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா பல விசேஷங்கள் அடங்கியது தான் இந்த மாதம். அதே போல் தான் பௌர்ணமியும் செல்வ வழிபாட்டிற்கும் தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாள் இது. இந்த இரண்டுமே ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாள் மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுது. இத்தகைய நாளில் நம் வீட்டில் செல்வம் அதிகமாக பெருகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஒரு வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதை பற்றின விவரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளில் நம்ம வீட்டில் செல்வம் பெருக மகாலட்சுமி தாயாரையும் குபேரையும் மனதார நம்ம நினைத்து வழிபட வேண்டும். அவர்களை வழிபடுவதோடு மூன்றாம் பிறை தரிசனத்தையும் ஒரு சேர கண்டு நம்முடைய செல்வ வள பெருக பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக அதற்குண்டான பலன் அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரார்த்தனை எப்படி செய்வது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினத்தில் மாலை இந்த வழிபாட்டை செய்யலாம். வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாவே குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த நாள் தான் வியாழக்கிழமை. ஆகையால இந்த சந்திர வழிபாட்டோடு இவர்களையும் சேர்ந்து நம்ம வணங்கும் போது இன்னும் அதிகப்படியான பலனை நீங்கள் கண்கூடாக காணலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு முன் காலையில் குளித்து இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை குளிச்சிருங்க. அதாவது நீங்கள் மாலை நேரத்தில் இந்த பூஜை செய்ய போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே குளிச்சுக்கோங்க. இந்த வழிபாடு துவங்குவதற்கு முன்பு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எச்சில் படாத தட்டு அல்லது தாம்பாள தட்டு இரண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மூன்று டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் நிறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. அதே போல் ஐந்து ரூபாய் நாணயம் இதையும் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் மேல் வைத்து வாசனை மிக்க மலர் இந்த தட்டில் வைத்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயமானது குபேரருக்குரியது. வாசனை மிக்க மலர்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. இப்போது இந்த தட்டை கையில் எடுத்துக்கொண்டு சந்திர தரிசனத்தை பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் சந்திரன் தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, அந்த திசையை நோக்கி இந்த தட்டு கையில் வைத்து கொண்டு உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும், பணப்பிரச்சனை தீர வேண்டும், தன தானியங்கள் அதிகமாக சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த நேரத்தில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற இந்த மந்திரத்தையும் நீங்கள் மூன்று முறை சொல்ல வேண்டும். கார்த்திகை மாதம் பௌர்ணமியும் ஈஸ்வரருக்கு உகந்த நாள் என்பதால் இந்த மந்திரத்தை சொல்வது பல விசேஷங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு இந்த தாம்பாள தட்டை கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு தட்டில் இருக்கும் ஐந்து ரூபாய் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல வச்சுருங்க. இதனால் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். இந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி குழைத்து சமையலறை மேடை சுவர் அப்படின்னு சொல்லி எந்தெந்த இடத்துல தெளிக்க முடியுமோ அங்கே எல்லாமே தெளிச்சிருங்க. அதன் பின்பு கொஞ்சம் மலர்களை வைத்து வீட்டில் தன தானியங்கள் எப்பொழுதும் குறையாமல் இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக்கோங்க. பிறகு எப்போதும் போல் உங்களுடைய வேலையை நீங்கள் தொடரலாம். இந்த வழிபாடு செய்கிறது மூலமாக வீட்டில் செல்வம் வளம் மட்டும் இல்லாமல் சகல சம்பத்தும் பெருகி நிச்சயமாக அற்புதமான ஒரு வாழ்க்கை அமைவதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பண வரவுக்கு குறைவே இருக்காது. உங்களுக்கு வராது இருந்த பணம் கூட வர ஆரம்பிச்சிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு படிப்படியாக அதிகரிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயமாக நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அதிக பலனடையலாம். தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவல்கள் வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செல்வ செழிப்போடு எந்த குறையும் இல்லாமல் அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் ஜாயின் பட்டன் இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட தகவல்களும் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.